அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடம் சம்பந்தமான சில குறிப்புகளை தரப்போகிறேன். ராசிகள் சம்பந்தமான சில குறிப்புகள் தரப்போகிறேன். இது ஜோதிடம் கற்பவர்களுக்கு மிகவும் முக்கியமாக இது தெரிந்து கொள்ள வேண்டியது. ஜோதிடம் தெரிந்து கொள்ள ஆர்வமுடையவர்கள், ஜோதிடம் கற்க விரும்பவர்கள், ஜோதிடத்தை பற்றி பல விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பதிவினை நிச்சயமாக கட்டாயம் பார்த்தால் ஜோதிடம் பற்றிய பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது மொத்தம் 12 ராசிகள் இருக்கிறது. மேஷ ராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி. ஆக 12 ராசிகள். இது சந்திரன் இருக்கக்கூடிய இடம் ராசி. பிறக்கிற போது சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்திலே இருக்கக்கூடியது. சூரியன் இருப்பது ஒரு மாதத்தில் இருப்பார். ஒரு மாதத்தில் ஒரு வீட்டில் ஒரு ராசியில் இருப்பார். இப்போது சித்திரை மாதம்னாக்க சூரியன் இதில் இருப்பார், மேஷத்தில் இருப்பார். வைகாசி மாதம் என்றால் சூரியன் ரிஷபத்தில் இருப்பார். அப்படி ஒரு மாதம் இருப்பார். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் அவர் உலகத்தை சுற்றி வருகின்ற காரணத்தினால், உலகம் சுற்றுகிறது, அதனாலே அவரும் சுற்றி வருவதைப் போல ஒரு கணக்கு வருகிற காரணத்தினால் காலையிலே வரக்கூடிய கிழக்கிலே வரக்கூடிய சூரியன் மேற்கிலே மறைந்து மீண்டும் கிழக்கிலே வந்து விடுகிறார் 24 மணி நேரத்தில். ஆக 12 2 24 ஒரு லக்னம் சூரியன், நான் ஒரு குழந்தை பிறக்கிற போது சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது லக்னம் என்று கணக்கிடப்படுகிறது. அந்த விதத்திலே 12 லக்னங்கள் ஒரு நாளைக்கு அமைகின்றன. மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம் என்று 12. சூரியன் அடிப்படையில் வருவது லக்னம், சந்திரனுடைய அடிப்படையில் வருவது ராசி. அடுத்ததிலே இந்த ராசிகளை நம்முடைய முன்னோர்கள் எப்படி செய்தார்கள் என்றால் ஒற்றை ராசி, இரட்டை ராசி என்று பிரித்தார்கள். மேஷம் ஒற்றை ராசி, ரிஷபம் இரட்டை ராசி, மிதுனம் ஒற்றை ராசி, கடகம் இரட்டை ராசி, சிம்மம் ஒற்றை ராசி, கன்னி இரட்டை ராசி, துலாம் ஒற்றை ராசி, விருச்சிகம் இரட்டை ராசி, தனுசு ஒற்றை ராசி, மகரம் இரட்டை ராசி, கும்பம் ஒற்றை ராசி, மீனம் இரட்டை ராசி. அதையடுத்து இதிலேயே இந்த 12 ராசிகளை ஆண் ராசி பெண் ராசி என்று பிரித்திருக்கிறார்கள். ஒருவர் மேஷ ராசியிலே பிறந்திருக்கிறார் என்றால் ஆண் ராசியிலே பிறந்திருக்கிறார் என்று பொருள். ரிஷபராசியிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் பெண் ராசியிலே பிறந்திருக்கிறார் என்று பொருள். அடுத்து மிதுன ராசியிலே பிறந்தால் ஆண் ராசி என்று பொருள். கடகராசியிலே பிறந்தால் பெண் ராசி என்று பெயர். ஆகவே மேஷம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சிகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. அடுத்து ஒற்றை ராசியை பார்த்தோம். அடுத்து ஆண் ராசி பெண் ராசியை பார்த்தோம். ஒற்றை ராசி இரட்டை ராசியை முதலில் பார்த்தோம். அடுத்து ஆண் ராசி பெண் ராசியை பார்த்தோம். அடுத்து இப்போது நாம் பார்க்க வேண்டியது இதை இந்த 12 ராசிகளை மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். சரராசி, ஸ்திரராசி, உபயராசி. சரராசி என்று சொன்னால் மேஷம் சரராசி, ரிஷபம் ஸ்திரராசி, மிதுனம் உபயராசி. கடகம் சரராசி, சிம்மம் ஸ்திரராசி, கன்னி உபயராசி. துலாம் சரராசி, விருச்சிகம் ஸ்திரராசி, தனுசு உபயராசி. மகரம் சரராசி, கும்பம் ஸ்திரராசி, மீனம் உபயராசி. அடுத்து இந்த 12 ராசிகளையும் மூன்று வகையாக நாலு வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதாவது நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, ஜலராசி என்று. ஆக ஃப்ளா என்று சொல்லுவார்கள். FLAW. F என்றால் ஃபயர், எல் என்றால் லேண்ட், ஏ என்றால் ஏர், டபிள்யூ என்றால் வாட்டர். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா மேஷராசி நெருப்பு ராசி, சிம்ம ராசி நெருப்பு ராசி, அடுத்து தனுசு ராசி நெருப்பு ராசி, அடுத்து நிலராசி ரிஷபராசி, கன்னிராசி, அடுத்து மகர ராசி, இவைகளெல்லாம் நிலராசிகள். அடுத்து காற்று ராசி மிதுன ராசி, துலாம் ராசி, கும்பராசி, இவைகளெல்லாம் காற்று ராசிகள். அடுத்து ஜலராசி கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி, இவை மூன்றும் ஜலராசிகள். அப்படி ஃப்ளா என்று பிரித்திருக்கிறார்கள். ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர் என்று சொல்லி. அடுத்து இந்த மேஷராசியிலே ஆட்சி பெறக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் செவ்வாய் பகவான். மேஷராசியிலே உச்சபலம் பெறக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் சூரிய பகவான். மேஷராசியிலே நீச்சமடையக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் சனி பகவான். ஆகவே ஒரு கிரகத்துக்கு ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடு, பகை வீடு, சம வீடு, நீச்ச வீடு என்று பல வீடுகள் இருக்கிறது.
ஆட்சி வீடு என்பது சீஃப் மினிஸ்டர் ரேங்க், உச்ச வீடு என்பது பிரைம் மினிஸ்டர் ரேங்க். அந்த விதத்திலே பார்த்தால் இங்கே மேஷராசியிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார், சீஃப் மினிஸ்டர் ரேங்கில் இருக்கிறார். சூரிய பகவான் இங்கே வருகிற போது, சூரிய பகவான் எப்படின்னா சித்திரை மாதத்தில் சூரியன் மேஷத்துக்கு வருவார். அப்பொழுது ஒரு உச்ச பலம் பெறுவார். உச்ச பலம் பெறுகிற காரணத்தால் பிரைம் மினிஸ்டர் ரேங்கில் இங்கே இருக்கார். சனி பகவான் இந்த மேஷராசிக்கு வருகிற போது நீச்சம் அடைந்து வருகிறார். நீச்சம்னாக்கா அதாவது எந்த விதமான நன்மையும் செய்ய முடியாத ஒரு நிலை. ஒருத்தர் கோமா ஸ்டேஜில் இருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை போல் கோமா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஒரு கிரகத்திற்கு வரும். அது மேஷராசி செவ்வாய்க்கு ஆட்சி வீடு, சூரியனுக்கு உச்ச வீடு, சனிக்கு நீச்ச வீடு. அடுத்து ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய இந்த சிரராசியிலே, இந்த நிலராசியிலே ஆட்சி வீடு எது என்று சொன்னால் சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடு, சந்திரனுக்கு இது உச்ச வீடு, ராகுவுக்கு இது உச்ச வீடு. பொதுவாக ஒரு கிரகத்துக்கு ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீடு, பகை வீடு என்று இருக்கும். ஆனால் ஒரு ராசியிலே ஒரு கிரகம்தான் ஆட்சியாகவும், ஒரு கிரகம்தான் உச்சமாகவும், ஒரு கிரகம்தான் நீச்சமாகவும் இருக்கும். ஆனால் இந்த வீட்டிலே நான்கு கிரகங்களுக்கு பலம், நான்கு கிரகங்கள் இங்கே பல வகையான பலங்களை பெறுகின்றன. சுக்கிரன் ரிஷபராசிக்கு சுக்கிரன் ஆட்சி வீடு, சந்திரனுக்கு உச்ச வீடு, ராகுவுக்கு உச்ச வீடு, கேதுவுக்கு நீச்ச வீடு. ஆக ரெண்டு கிரகங்கள் உச்சமாவதும் ரெண்டு கிரகங்கள் நீச்சமாவதும் ஒரு கிரகம் ஆட்சி பெறுவதும் இந்த ரிஷபராசி தான். இந்த ரிஷபராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு பெருமை உண்டு. அதே போல் ஒரு பெருமை விருச்சிக ராசிக்கு உண்டு. விருச்சிக ராசியிலும் செவ்வாய் ஆட்சி பெறுவார், சந்திரன் நீச்சம் பெறுவார், ராகு நீச்சம் பெறுவார், கேது உச்சம் பெறுவார். ஆக இரண்டு கிரகங்கள் ஆட்சியும் இரண்டு கிரகங்கள் உச்சமும் இரண்டு கிரகங்கள் நீச்சமும் பெறக்கூடிய ராசிகள் எது என்று சொன்னால் ரிஷபராசியும் விருச்சிக ராசியும் தான். அதை எடுத்து பார்த்தோம்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஆட்சி அதிபதி யார் என்று சொன்னால், ஆட்சி வீடு என்பது சீஃப் மினிஸ்டர் ரேங்க். அந்த சீஃப் மினிஸ்டர் ரேங்கில் இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் புதன் பகவான். அந்த மிதுன ராசியிலே எந்த கிரகமும் உச்சம் பெறாது, எந்த கிரகமும் நீச்சம் பெறாது. அடுத்து கடகராசி. இந்த கடகராசியை சரராசி என்று சொல்லுவார்கள், ஜலராசி என்று சொல்லுவார்கள். இந்த இரட்டை ராசியாகவும் பெண் ராசியாகவும் விளங்கக்கூடிய இந்த கடகராசியிலே சந்திரன் ஆட்சி பெறுவார், குரு உச்சம் பெறுவார், செவ்வாய் நீச்சம் பெறுவார் இந்த ராசியிலே. அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இந்த வீட்டிலே சிம்மத்திலே ஆட்சி பெறுவார். ஆனால் சிம்ம ராசியிலே எந்த கிரகமும் உச்சம் பெறாது, எந்த கிரகமும் நீச்சம் பெறாது.
அடுத்து கன்னிராசி. கன்னிராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி. அந்த கணக்குப்படி பார்த்தோம்னால் கன்னிராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். புதனுக்கு அது ஆட்சி வீடு, அதே புதனுக்கு உச்ச வீடு, சுக்கிரனுக்கு நீச்ச வீடு. பொதுவாக ஒரு கிரகமானது ஒரு வீட்டிலே ஆட்சி பலம் பெறும், இன்னொரு வீட்டிலே உச்ச பலம் பெறும், இன்னொரு வீட்டிலே நீச்ச பலம் பெறும். ஆனால் இந்த கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய தனி மதிப்பு என்ன என்று சொன்னால், கன்னிராசியிலே புதன் ஆட்சி பெறுவார், அதே புதன் உச்சபலமும் பெறுவார், சுக்கிரன் நீச்சம் பெறுவார். இந்த அமைப்பு இந்த புதனுக்கு மட்டுமே உண்டு. அடுத்து சரராசியாக விளங்கக்கூடிய இந்த துளாராசியிலே சுக்கிரன் ஆட்சி பெறுவார், சனி உச்சம் பெறுவார், சூரியன் நீச்சம் பெறுவார். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியிலே செவ்வாய் ஆட்சி பெறுவார், சந்திரன் நீச்சம் பெறுவார், ராகு நீச்சம் பெறுவார், கேது உச்சம் பெறுவார். அடுத்து தனுசு ராசி. இந்த ஃபயர் ராசியாக விளங்கக்கூடிய தனுசு ராசியிலே யார் என்று சொன்னால் குரு மட்டும் ஆட்சி பெறுவார். இந்த தனுசு ராசியிலே எந்த கிரகமும் உச்சம் பெறாது, எந்த கிரகமும் நீச்சம் பெறாது. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவானுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார், குரு பகவான் நீச்சம் பெறுவார். அடுத்து காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசி கும்பராசி. அந்த கும்பராசி ஸ்திரராசியாக விளங்குகிறது. இந்த கும்பராசிக்கு ஆட்சி வீடு யாருக்கு என்றால் சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவார். வேறு எந்த கிரகமும் ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ வேறு கிரக எந்த கிரகமும் நீச்ச பலமோ உச்ச பலமோ பெறாது. அடுத்து மீனராசி. மீனராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசி. இந்த 12வது ராசியிலே குரு ஆட்சி பலம் பெறுவார், சுக்கிரன் உச்ச பலம் பெறுவார், புதன் நீச்ச பலம் பெறுவார். இவை ராசிகளை பற்றிய ஒரு குறிப்புகள். அடுத்து இந்த ராசியிலே எந்தெந்த லக்னத்திலே யார் யார் பிறக்கிறார்களோ அந்தந்த லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதி என்று ஒரு கிரகம் இருக்கிறது. பாதகாதிபதி என்று சொன்னால் பாதகம் செய்யக்கூடிய கிரகம். இப்போ உதாரணமாக காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக முதல் லக்னமாக விளங்குவது எது என்று சொன்னால் மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துக்கு அது சரலக்னம் சொல்லுவார். இந்த சரலக்னத்துக்கு 11ஆம் வீட்டோன் பாதகாதிபதி, ஸ்திரலக்னத்திற்கு 9ஆம் வீட்டோன் பாதகாதிபதி, உபயலக்னத்திற்கு 7ஆம் வீட்டோன் பாதகாதிபதி. அந்த கணக்குப்படி பார்த்தால் இது சரலக்னமாக மேஷலக்னம் இருக்கிற கணத்தினால் மேஷலக்னத்துக்கு 11ஆம் வீட்டோன் யார் என்று சொன்னால் சனி பகவான். கும்பராசி 11வது ராசி, அந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஆக கும்பம் பாதக வீடாகவும் பாதகாதிபதி சனி பகவானாகவும் இங்கே வந்து அமர்கிறார். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ரிஷப லக்னத்துக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரன். அந்த ரிஷபராசிக்கு பாதகாதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். ரிஷபராசிக்கு 9ஆம் வீடு 6 7 8 9ஆம் வீடு மகரம். ஆக அந்த மகரத்துக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். ஆக ரிஷபராசிக்கு பாதகாதிபதி சனி பகவான். அதே நேரத்தில் யோகாதிபதி யார் என்று சொன்னால் அவரும் சனி பகவான் தான். ஏன் என்று சொன்னால் அவர் 9க்கும் 10க்கும் அதிபதி, திரிகோணத்திற்கும் கேந்திரத்திற்கும் அதிபதி. ஆக அப்படி ஒரு கிரகம் வந்தால் அது யோகாதிபதி. ஆக பாதகமும் செய்யும் யோகமும் கொடுக்கும். அவரே அடிப்பார், அவரே அணைப்பார். அந்த விதத்திலே ரிஷபராசிக்கு சனி பகவான் யோகமும் தருவார், பாதகமும் தருவார். அவர் யோகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் விளங்குகிறார். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். அது உபயராசி. அந்த உபயராசிக்கு 7ஆம் வீட்டோன் பாதகாதிபதி யார் என்று சொன்னால் 7ஆம் வீடு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசி மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கெல்லாம் பாதகாதிபதியாக வந்து அமர்கிறார். அதுக்கடுத்து கடகராசி. கடகராசி சரராசி. சரராசி சரலக்னம் என்கிற காரணத்தினால் 11ஆம் வீட்டோன் யார் என்று சொன்னால் சுக்கிரன். ஆகவே 11ஆம் வீட்டோனாக விளங்கக்கூடிய சுக்கிரன் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி. அந்த ரிஷபம் என்கிற வீடு பாதக வீடு. ஆகவே பாதகாதிபதி சுக்கிரன், பாதக வீடு ரிஷபம். அதடுத்து சிம்மராசி. இந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். இந்த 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 சிம்மராசி வந்து ஸ்திரராசி. ஸ்திரராசிக்கு 9ஆம் வீட்டோன் பாதகாதிபதி என்று சொல்லியிருக்கிறேன். அந்த விதத்தில் பார்த்தால் சிம்மராசியிலிருந்து கணக்கெடுத்தால் 9ஆம் வீடு செவ்வாய் மேஷராசி. ஆக மேஷராசி பாதக வீடு. அதே நேரத்தில் மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பாதகாதிபதி. ஆனாலும் அவர் பாதகம் செய்ய மாட்டார். காரணம் என்னன்னு சொன்னால் சிம்மராசிக்கு 4ஆம் வீடு விருச்சிக ராசி, 9ஆம் வீடு மேஷராசி. 1 4 7 10 என்பது கேந்திரஸ்தானம், 1 5 9 என்பது திரிகோணஸ்தானம். ஆக கேந்திரஸ்தானத்திற்கும் திரிகோணஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் யோகத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் கொடுப்பார். அவரே அடிப்பார், அவரே அணைப்பார். ஆக 50-50 பிஸ்கட் போல அந்த செவ்வாய் பகவான் சிம்மராசிக்கு வழங்குவார். அடுத்து கன்னிராசி உபயராசி. கன்னிராசி உபயராசியாக இருக்கிற கணத்தினால் ஏழாம் வீட்டோன் பாதகாதிபதி. ஆகவே பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யார் என்று சொன்னால் குரு பகவான். அந்த குரு பகவான் கன்னிராசியிலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு பாதகங்களை கொடுப்பார். அடுத்து காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசியாக வரக்கூடிய ராசி எது என்று சொன்னால் துளாராசி. அந்த துளாராசி சரராசியாக விளங்குகிற காரணத்தினால் சரராசியிலே பிறந்தவர்களுக்கு, சரலக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 11ஆம் வீடு பாதக வீடு என்கிற காரணத்தினால் துலாம் ராசியிலேயோ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சிம்மம் பாதக வீடு. அந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன் பாதகாதிபதி. ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சூரியன் நன்மை செய்யாமல் பாதகம் மட்டுமே செய்வான். அடுத்து விருச்சிக ராசி ஸ்திரராசி. ஸ்திரராசிக்கு ஒன்பதாம் வீட்டோன் பாதகாதிபதி என்று சொல்வார்கள். ரொம்ப ஸ்திரராசிக்கு ஒன்பதாம் வீடு எது என்று சொன்னால் கடகம். அந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஆகவே கடகராசி பாதக வீடு விருச்சிக ராசிக்கு. அதே நேரத்தில் பாதகாதிபதி சந்திரன் இருந்தாலும் சந்திரன் எல்லோரிடத்திலையும் அதாவது அனுசரித்து போகக்கூடிய கிரகமாக இருக்கிற கணத்தினால், சந்திரன் யாரையும் பகையாக பார்க்காத கணத்தினால் அவன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவன் அதிகமாக பாதகமும் செய்யாமல் அதே நேரத்தில் சிற்சில யோகங்களையும் கொடுப்பான். ஆகவே அவனே பாதகாதிபதி. அதே நேரத்தில் அந்த சந்திரனை யோகாதிபதியாகவும் இந்த விருச்சிக ராசிக்கு விளங்குகிறார். அடுத்து ஒன்பதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. அந்த தனுசு ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். இந்த ராசி உபயராசியாக இருக்கிற கணத்தினால் ஏழாம் வீட்டோன் பாதகாதிபதி. ஆகவே ஏழாம் வீடு மிதுன ராசி. அந்த மிதுன ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். ஆகவே தனுசு ராசியிலேயோ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு புதன் பாதகாதிபதி ஆவார். அடுத்து காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது ராசி. அடுத்து 10வது லக்னமாக வருவது எது என்று சொன்னால் மகரம். இந்த மகரம் சரராசியாக சரலக்னமாக விளங்குகின்ற காரணத்தினால் 11ஆம் வீட்டோன் பாதகாதிபதி. 11ஆம் வீடு பாதக வீடு. மகரத்திற்கு 11ஆம் வீடு விருச்சிகம். அந்த விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே விருச்சிகம் பாதக வீடாகவும் செவ்வாய் பகவான் பாதகாதிபதியாகவும் இங்கே வருகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசியாகவும் 11வது லக்னமாகவும் விளங்கக்கூடியது எது என்று சொன்னால் கும்பராசி. அந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். இது ஸ்திரராசியாக இருக்கிற கணத்தால் ஒன்பதாம் வீட்டோன் பாதகாதிபதி. ஆக கும்பராசியிலிருந்து கணக்கெடுத்தால் ஒன்பதாவது ராசி துளாராசி. அந்த துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன். கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு பாதகம் செய்வார். அதே நேரத்திலே அவர் கும்பராசிக்கு 4க்கு அதிபதி. அவர் 9க்கும் அதிபதி. நான்காம் வீடு கேந்திரஸ்தானம், ஒன்பதாம் வீடு திரிகோணஸ்தானம், நான்காம் வீடு எல்லாம் விஷ்ணுஸ்தானம்.
ஒன்பதாம் வீடு என்பது லட்சுமிஸ்தானம். ஆக லட்சுமிஸ்தானத்துக்கும் விஷ்ணுஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எப்போது யோக பாதகாதிபதியாக வந்தாலும் அது பாதகத்தை குறைத்து கொண்டு யோகத்தை தரும். ஆகவே கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக இருந்தாலும் யோகத்தை செய்வார். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி ஒரு உபயராசி. அந்த உபயராசிக்கு ஏழாம் வீட்டோன் பாதகாதிபதி என்கிற காரணத்தினால் ஏழாம் வீடு கன்னி ராசி. கன்னிராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன் பகவான். ஆகவே மீனராசியிலே மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கெல்லாம் புதன் பாதகாதிபதியாக ஒரு வழங்குவான் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மாரகாதிபதி என்கிற ஒரு கிரகம் இருக்கிறது, பாதகம் செய்யக்கூடிய கிரகம். அடுத்து 70 வயது 80 வயது ஆகிவிட்ட பின்னாலே, வயது முதிர்ந்து விட்ட பின்னாலே என்ன திசை நடக்கிறது, என்ன புக்தி நடக்கிறது என்றெல்லாம் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கிற போது அவர்கள் எந்த லக்னத்திலே பிறந்தார்கள் என்று பார்ப்பார்கள். அப்படி பார்க்கிற போது அதாவது மேஷ லக்னத்திலே பிறந்திருந்தாரேயானால் அவர் 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி. ரெண்டாம் வீடு ரிஷபம், ஏழாம் வீடு துலாம். ஆக 2க்கும் 7க்கும் அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிர பகவான். ஆகவே மேஷத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் மாரகாதிபதி. மாரகாதிபதியாக இருந்தாலும் அவர் ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால் அவர் மாரகம் தரமாட்டார். அடுத்து 3க்கும் 8க்கும் அதிபதி மாரகாதிபதி. ஆக மூன்றாம் வீடு மிதுன ராசி. அடுத்து எட்டாம் வீடு விருச்சிக ராசி. ஆக 3க்கும் 8க்கும் அதிபதி யார் என்று சொன்னால் புதனும் செவ்வாயும் வருகிறார்கள். மேஷராசிக்கு செவ்வாய் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால் அந்த எட்டாம் வீட்டோனால் மாரகம் வராது. ஆனால் புதனுக்கு செவ்வாய் பகையாக இருக்கிற காரணத்தினால் அந்த செவ்வாய் பகவானுக்கு புதன் மாரகத்தை தருவார். ஆகவே புதன் பகவான் மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு மாரகத்தை தருவார். அடுத்து 6க்கும் 11க்கும் அதிபதி மாரகாதிபதி. அந்த மேஷராசியிலிருந்து கணக்கெடுத்தால் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் கன்னிராசி புதன். 11ஆம் வீட்டுக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சனி. ஆகவே மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு புதன் மாரகாதிபதியாகவும் சனி மாரகாதிபதியாகவும் வருவார். அதே போலத்தான் ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துக்கொண்டால் இந்த ரிஷப ராசியிலே பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி யார், 3க்கும் 8க்கும் அதிபதி யார், 6க்கும் 11க்கும் அதிபதி யார் என்று பார்த்துவிட்டு அதிலே நட்பு கிரகமாக இருந்தால் மாரகம் வராது. பகை கிரகமாக இருந்தால் மாரகம் வரும். அதே போலத்தான் மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி என்று சொல்லக்கூடிய எல்லா ராசிகளுக்கும் நாம் எல்லா லக்னங்களுக்கும் ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் போடுகிற போது 2க்கும் 7க்கும் அதிபதியார், 3க்கும் 8க்கும் அதிபதியார், 6க்கும் 11க்கும் அதிபதியார். அந்த அதிபதிகள் அந்த லக்னாதிபதிக்கு நட்பா பகையா என்பதை பார்த்து நட்பாக இருந்தால் மாரகம் வராது, பகையாக இருந்தால் மாரகம் வரும் என்பதை நாம் கணக்கெடுத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். அதை அடுத்து பார்த்தோம்னாக்கா எந்தெந்த லக்னங்களிலே பிறந்தவர்களுக்கு, எந்த எந்த ராசிகளிலே பிறந்தவர்களுக்கு எந்த எந்த கிரகங்கள் யோகங்களை கொடுக்கும் என்பது ஒரு கணக்கை சொல்லுகிறேன். மேஷ லக்னம் மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு குருவும் சூரியனும் யோகம் தரக்கூடிய கிரகம். ரிஷப லக்னம் ரிஷப ராசியிலே பிறந்தவர்களுக்கு சனி பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். மிதுன லக்னம் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சனி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். கடக லக்னம் கடக ராசியிலே பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் குருவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சிம்ம ராசியிலே சிம்ம லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு குருவும் செவ்வாயும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். கன்னி ராசியிலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரனும் புதனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். துலாம் லக்னம் துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு புதன் சனி சந்திரன் 3 பேரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு குருவும் சூரியனும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானும் குரு பகவானும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். மகர ராசி மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். கும்ப ராசி கும்ப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். மீன ராசி மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இங்கே வந்து அமர்கிறார்கள். அடுத்து ஒரு கணக்கு. கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்கிறார்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த இதிலே 7 கிரகங்களை எடுத்துக்கொண்டு இந்த 7 கிரகங்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் நட்பு, எந்தெந்த கிரகங்கள் பகை என்பதை இப்போது நாம் பார்ப்போம். சூரியனுக்கு எதிரிகள் சுக்கிரனும் சனியும். சூரியனுக்கு நண்பர்கள் சந்திரன், செவ்வாய், குரு. சூரியனுக்கு பகையும் நட்பும் இல்லாத கிரகம் புதன். சந்திரனுக்கு சத்துருக்களே கிடையாது, எதிரிகளாக அவர் யாரையும் பார்த்ததில்லை. அடுத்து சந்திரனுக்கு நட்பு கிரகங்கள் சூரியன், புதன். அடுத்து பகை கிரகங்கள் செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி. இவர்களெல்லாம் சமகிரகங்கள், பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது.
அடுத்து செவ்வாய்க்கு பகை கிரகம் புதன், நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் குரு, நட்பும் பகையும் இல்லாமல் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன் சனி. புதன் பகவானுக்கு சந்திரன் பகை கிரகம், சூரியன் சுக்கிரன் நட்பு கிரகம், செவ்வாய் வியாழன் சனி இவர் மூன்று பேரும் சமகிரகங்கள். குரு பகவானுக்கு புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்பு கிரகங்கள், சனி பகவான் நட்பும் கிடையாது பகையும் கிடையாது. சுக்கிர பகவானுக்கு சூரியனும் சந்திரனும் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள், புதனும் சனியும் நட்பு கிரகங்கள், செவ்வாயும் குருவும் சமகிரகங்கள். சனி பகவானுக்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் மூன்று பேரும் பகைகரங்கள். அந்த சனி பகவானுக்கு புதனும் சுக்கிரனும் நட்புகரங்கள். அந்த சனி பகவானுக்கு பகையும் நட்பும் இல்லாமல் சமமாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் குரு பகவான் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, நான் ஜோதிடம் சம்பந்தமான சில முக்கியமான குறிப்புகளை இப்போது நான் கொடுத்திருக்கிறேன். அடுத்து இதிலே சில விஷயங்கள் இருக்கிறது. இதிலே எந்தெந்த திதியிலே பிறக்கிறார்கள் என்கின்ற ஒரு கணக்கு இருக்கிறது. யார் யாரெல்லாம் எந்தெந்த திதியிலெல்லாம் பிறக்கிறார்களோ அந்தந்த திதியிலே பிறந்தவர்களுக்கு சில சில கிரகங்கள் நன்மை செய்யும், சில சில வீடுகள் தீமைகளை செய்யும் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது. அதை பற்றிய கணக்கை நான் அடுத்து மீண்டும் வரக்கூடிய இன்னொரு பதிவுகளிலே உங்களுக்கு அதை சொல்லுகிறேன். பொதுவாக திதிகள் 15 திதிகள் என்று சொல்லுவார்கள். 15 திதிகள் என்று சொன்னால் அமாவாசை என்று கணக்கெடுத்து கொண்டால் அமாவாசை, அடுத்து பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, அடுத்து சஷ்டி, அடுத்து சப்தமி, அடுத்து அஷ்டமி, அடுத்து நவமி, அதுக்கடுத்து தசமி, அடுத்து ஏகாதசி, அதுக்கடுத்து துவாதசி, அதுக்கடுத்து திரையோதசி, அதுக்கடுத்து சதுர்த்தசி, அதுக்கடுத்து பௌர்ணமி என்று வரும். இதே போல் பௌர்ணமியிலிருந்து வருகிற போது தேய்பிறை பிரதமை, தேய்பிறை துவிதை என்று சொல்லி கடைசியிலே அமாவாசையிலே வந்து முடியும். ஆக இப்படி ஒவ்வொரு திதியிலே பிறக்கிறவர்களுக்கு ஒவ்வொரு வீடு பாதக வீடாக அமையும்.
அதாவது விஷசூன்ய ராசியாக அமையும். அந்த விஷசூன்ய ராசியாக அமையக்கூடியது எந்தெந்தது என்பதை நான் அடுத்து வரும் பதிவுகளிலே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதை இங்கே சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். ஜோதிடம் சம்பந்தமான சில குறிப்புகளை அடிக்கடி உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்ய முடியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜோதிட குறிப்புகளை கேட்ட அன்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.